இன்றைக்கி நம்ம வந்து கிளச்சை ஒரு முறை ரீமைண்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் கியர் பற்றி போகலாம். முதல்ல கிளச் கால் வச்சுக்கோங்க. அழுத்தும் போது கீழே வச்சுட்டு ஃபுல்லாக கீழே இந்த அழுத்தும் போது என்ன பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு கால் கொஞ்சம் ஓரமாக வர மாதிரி வச்சுக்கோங்க. அதாவது இல்லை பெடல் இல்லை, முழங்கால் முழங்காலாக அப்படி ஓரமாக வச்சுங்க. கால் எடுங்க. நல்லா கொஞ்சம் பின்னாடி நவுந்து நிமிர்ந்து உட்கார்ற மாதிரி. இல்லை இல்லை அது ஓகே, நீங்கள் கொஞ்சம் பின்னாடி நவுந்து உட்கார்ற மாதிரி பாருங்கள். ஆ இப்போ அழுத்துங்க. ரொம்ப ஃபோர்ஸாக ஹெவியாலாம் வேண்டாம், நிதானமாக அழுத்தினா போதும். அழுத்துங்க, அப்படியே பிடிச்சிக்கோங்க. இப்போ நான் ஃபஸ்ட் கியர் போட்டுட்டேன். அந்த மூவிங் பாயிண்ட்டை கவனித்து ரிலாக்ஸாக எடுங்க. நீங்கள் பார்க்குறது லாங் ஃபோக்கஸ். அங்கே ஹோல்ட் பண்ணுங்கள். அதாவது ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா வண்டி வேகமாக போகும். நிறுத்தி நிதானமாக எடுங்க. இப்போது வியூ உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆல்ரெடி அது ரைட்டில் போயிட்டுருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் ஸ்டடி பண்ணி ஆக்சிலேட்டரை மெதுவாக அந்த பெடல் அப்படியே கால் வைங்க. அடுத்த கியருக்கு ரெடியாக இருக்கலாம். கொஞ்சம் ஆக்சிலேட்டரு லைட்டாக லெஃப்ட்டு, இன்னும் கொஞ்சம் steering கை நேர்படுத்திட்டு ஸ்லோ கிளச். இப்போது செகண்ட் நான் மாற்றிட்டேன். கிளச்சை ரிலீஸ். உங்களுக்கு கால் இது வாட்டமாக தானே இருக்குது? ரைட். ஒரு முறை ஹார்ன் யூஸ் பண்ணிங்க. ரெண்டு மிரரும் கிளியராக தெரியுதுங்களா? ஸ்டடியாக போகலாம். உங்களுக்கு ரோடே சாய்ச்சி விடும். அப்படி ரோடு சாயும் போது நம்ம தேவையான அளவுக்கு ரைட் எடுத்துக்கிட்டு அதை பேலன்ஸ் பண்ணிக்கணும். Okay, slow clutch. இப்போ தேர்ட் கியர், கிளச்சை ரிலீஸ், ஆக்சிலேட்டரை சீராக கொடுங்க. இந்த ரெண்டு லைனை விட்டு நம்ம வெளியே போகாமல் பார்த்துக்கணும். கொஞ்சம் ரைட் லைன் அதிகமாக கிட்ட போகிற மாதிரி இருக்குது. சென்டர் ரெண்டு லைனுக்கும் நடுவில் நல்லா நோட்டீஸ் பண்ணி பாருங்கள். ஒன்று லெஃப்ட் லைனுக்கு கிட்ட வந்துடுது. அது மிரர் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அந்த ரெண்டு மிரருக்கும் நடுவில் ஸ்லோ ஸ்லோ வேகத்தடை இருக்குது. கம்ப்ளீட்டாக ஸ்லோ. கிளச்சை அரெஸ்ட் பண்ணுங்கள். லைட்டாக பிரேக் அப்ளை பண்ணுங்கள். கொஞ்சம் சீக்கிரம் ஆ ஆ அப்படியே பிடிச்சிக்கிட்டு பிரேக் அழுத்தி விடுறேன்.
கிளட்ச் பிடிச்சிக்கிட்டே.
அப்படியே இருங்க, எதுவும் பண்ண வேண்டாம். கீரை மூணாவதுலேருந்து நான் ரெண்டாவதுக்கு குறைச்சிட்டேன். கிளச்சை மட்டும் பொறுமையாக எடுங்க. உங்களுக்கான இடம் அங்கே இருக்கான்னு பாருங்கள். அந்த லாரிக்கு பக்கத்தில் நமக்கு இடம் கவனிச்சுட்டு அதில் நேராக வச்சு எதுவும் பண்ண வேண்டாம்.
வேகத்தடையில் எப்போவுமே கிளச்சு அண்டு பிரேக். ஏன்னா நம்ம வேகமாக வரோம், கிளச்சை அழுத்தும் போது கீர் செயல் இழந்துரும், கீர் வேலை செய்யாது. அதுக்கப்புறம் பிரேக் அப்ளை பண்ணி வேகத்தை குறைச்சிட்டு மறுபடியும் கீரை குறைச்சிட்டு தான் கிளச்சை ரிலீஸ் பண்ணணும். ஓகே, இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை கொடுக்கலாம். ரெண்டாவது கீரில் இருக்கோம். மூணாவது கீருக்கான வேகத்தை கவனித்து மெதுவாக அதிகப்படுத்துங்க. ஆ, இந்த வேகம் ஆரம்பத்தில் தான் கொஞ்சம் அந்த ஒரு ஜெர்க் வருது, அது வரவிடாமல் பார்த்துக்குங்க. ஓகே, ஸ்லோ கிளச், கிளச்சு எடுங்க, steering கவனிங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் கொஞ்சம் லாங்காக பார்க்கணும். தூரமாக கவனிக்கும்போது அந்த வியூ வந்து கிளியராக வந்துடும். Okay, slow clutch. இப்போ நான் ஃபோர்த்து போட்டுட்டேன். கிளச்சை எடுத்துட்டு ஒரே ஸ்பீடாக போகிற மாதிரி போகும். ஒரே ஸ்பீட் மெயின்டைன் ஆகும். Horn one more. Face பாருங்கள், ரைட்டில் இருக்குது, அதை கொஞ்சம் ஸ்டடி. ஆனால் லெஃப்ட்லேயும் போகக்கூடாது. ஸ்பீடை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே செய்யுங்க. நீங்கள் ஸ்பீடை குறைக்கும் போது என்ன ஆகுதுன்னா லாக் ஆகும். ஒரே இடத்துல steering வந்து லாக் ஆகிடும். ஸ்பீடை பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே ஸ்டேரிங்கை கண்ட்ரோல் பண்ணணும். ஆனால் ஸ்பீட் பாருங்கள், ஹையராகவும் ஆகக்கூடாது. அந்த சத்தத்திலேயே உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியும். ரொம்ப ஹையாக இருந்தாலும் steering கண்ட்ரோல் போயிடும், ரொம்ப லோவாக இருந்தாலும் steering கண்ட்ரோல் போயிடும். கிளச்சு பற்றி வேறு ஏதாவது டவுட் இருக்குங்களா? கிளச் புரியுதுங்களா? லைட் அந்த ஷேப்பு, ஸ்பீடு இருக்கட்டும். ஸ்பீடை கொடுத்துக்கிட்டே அதை செய்யுங்க. ஸ்பீடு குறைக்கும் போது தான் அந்த அளவு வந்து ஸ்டேரிங்கோட அளவு வந்து மாறிடும். ஸ்பீடை பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே அந்த ஷேப்பை பிடிங்க, கொஞ்சம் கண்ட்ரோலாக. ஆனால் ஏறவும் கூடாது, ஏறுது தெரியுதுங்களா? ஸ்பீடு ஏறவும் கூடாது, குறையவும் கூடாது. ஓகே, இப்போ கம்ப்ளீட்டாக ஸ்லோ பண்ணிவிட்டு கிளச்சை நல்லா அழுத்திடுங்க. ஃபுல்லாக அந்த காலை எடுத்து பிரேக்கில் வச்சு கட்டை வரல சும்மா லைட்டாக இங்கேருந்தே பிரேக் ஆரம்பிங்க. கை கொஞ்சம் லூஸாக வச்சு அழுத்த ஆரம்பிங்க பிரேக். ஏன்னா அங்கே வேகத்தடை இருக்குது. ஒரு முறை ஹார்ன் அடிச்சிருங்க, பிரேக்கை விட்டுருங்க. முடிஞ்சது, பிரேக்கோட வேலை முடிஞ்சது. இப்போ நம்ம கீரை குறைச்சிக்கலாம். அப்படியே இருங்க. செகண்டுக்கு மாற்றியாச்சு. இப்போது மெதுவாக கிளச்சை மட்டும் எடுத்தால் போதும். பொறுமையாக எடுங்க. அப்படியே ஃபுல்லாக எடுக்காதீங்க, உங்கள் இடைஞ்சலாக இருக்கு இல்லையா? ஆஃப் கிளச் எடுங்க, டர்ன் பண்ணுங்க உங்கள் ரோடை பார்த்து. இன்னும் கொஞ்சம் கிளச் எடுங்க, டர்ன் லாங். அந்த பஸ்ஸை பாருங்கள், போதும். எவ்வளோ வளையுதுன்னு கவனித்து மறுபடியும் ஸ்டடி ஸ்டடி பண்ணும்போது ரோடை பார்த்து ரோட்டில் வண்டி கரெக்டாக நேராக வர மாதிரி ஸ்டடி பண்ணுங்க. ஓகே, இப்போ நமக்கு ஆக்சிலேட்டர் அதிகமாக தேவையில்லை. இந்த ஊரை ஃபுல்லாக கடக்கிற வரைக்கும் ஓகே, இந்த வேகத்தடைக்கு கிளச் மட்டும் அழுத்தி ஏறி இறங்கின பிறகு கிளச்சை மெதுவாக எடுங்க. அவ்வளோதான். இந்த லோ ஸ்பீடில் போகும்போது அதிகமாக உங்களுக்கு பிரேக் தேவைப்படாது, ஒன்லி கிளச். அந்த கிளச்சு கூட வந்து எதுக்குன்னா மூவிங்கை கட் பண்ணுறதுக்கு தான். இப்போ நமக்கு ஸ்பீடு தேவையில்ல, டைரக்ஷன் மட்டும் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்க. யார் சரியான டைரக்ஷனில் போகிறாங்களோ அவங்கள நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். உதாரணத்துக்கு அந்த கார். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா ஆப்போசைட் டைரக்ஷனில் பார்க்குறோம். அதனால தான் வண்டி அந்த பக்கமாகவே இழுக்க ஆரம்பிச்சிருது. இந்த ஆஃப் ரோடை நீங்கள் கவனித்து சரி பண்ணிடுங்க. கை பாருங்கள், இப்படி தான் அதிகமாக வருது. நேருக்கு நேராக வைங்க. அந்த நேர் டைம் வைக்கும்போது தான் உங்களுக்கு இது பாயிண்ட் வந்து நல்லா புரியும். ஓகே, இந்த வேனை ஃபாலோ பண்ணலாம். லெஃப்ட் எவ்வளோ ஸ்பேஸ் வச்சு போகிறான் பாருங்க. அதே மாதிரி நம்மளும் கொஞ்சம் ரைட் ஏறி ரைட் ஏறும்போது மிரரை பார்த்துட்டு இப்போது லெஃப்ட். இப்போ இந்த ரோடோட பொசிஷனை பாருங்கள். லாங்காக பார்க்கும்போது ஷேப் தெரியும். அது அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் steering ஐ பிடிச்சா அதே மாதிரி அங்கேயும் வெறும் கிளச் போதும். ஒரு தடவை ஹார்ன் அடிச்சிருங்க. நம்ம வர்றதை அவருக்கு தெரியப்படுத்தணும். அவர் ஃபோன் பேசிட்டு போகிறாரு. கிளச் மட்டும் ஏறி இறங்கின பிறகு கிளச்சை மட்டும் ரிலீஸ், ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணிவிட்டு இப்போது ஆக்சலேட்டரை படிப்படியாக கூட்டலாம். ஓரளவுக்கு ரோடு கிளியராக இருக்குது. நம்ம ஊரை ஓரளவுக்கு தாண்டியாச்சு. ஆனால் ஆக்சிலேட்டர் அழுத்தும் போது வண்டியோட டைரக்ஷன் எப்படி இருக்குது, வண்டியோட ஃபேஸ் யாரை பார்த்த மாதிரி இருக்குது, அதில் ஃபோக்கஸ் பண்ணுங்க. நம்ம ரோடை பார்த்த மாதிரி இருக்கணும், ஆனால் பில்டிங்கை பார்த்த மாதிரி இருக்குது பாருங்க. அதை லைட்டாக இன்னும் கொஞ்சம் அந்த ஷேப்புக்கு வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் speed. Okay, slow clutch, third gear, கிளச்சை release, இந்த ஷேப் அப்படியே வைங்க. இப்போ ஸ்பீட் ஷேப் இந்த ஷேப்லேயே இருக்கட்டும். Long focus, steady. Okay, slow clutch, fourth போட்டுட்டேன். கிளச் ஆ அந்த மாதிரி எடுக்கும்போது கொஞ்சம் நிதானமாக எடுங்க. பட்டுன்னு வேகமாக விட்டோம்னா வண்டி அது மாதிரி ஜெர்க் ஆகும். ஸ்பீட் வேகமாக இருக்கும்போது வேகமாக தான் எடுக்கணும். ஆனால் ஒரேடியாக வேகமாக எடுக்க வேண்டாம், கால் கூடவே வர மாதிரி எடுங்க. இப்போ நமக்கு ஸ்பீடு வந்து கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கட்டும். இந்த இடத்துல அதிகமாக பள்ளம் இருக்கும். நம்ம அதை அந்த பள்ளத்தை சென்டர் பண்ணி ஓட்டுறதுக்கு ஃபோக்கஸ் பண்ணணும். கொஞ்சம் இந்த மாதிரி ஓகே, இப்போ நம்ம வண்டியை ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸ்லோ கிளச் அழுத்திட்டு லெஃப்டில் இந்த கோடு இருக்கு இல்லையா, இந்த கோடு உங்கள் steering க்கு நேராக வரணும். லைட்டாக லெஃப்ட், பிரேக்கில் கால் ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ மெதுவாக பிரேக்கை ஸ்மூத்தாக அப்ளை பண்ணுங்க. இந்த மாதிரி நிற்கும்போது ஒரு ஆட்டோ ஒன்று நிற்குதுல்ல நம்ம ரோடுக்கு நேராக, அங்கே ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு பிரேக்கை மெதுவாக அப்ளை பண்ணுங்கள். இது கூட ஹெவி தான். ஹெவினா அதாவது ஒரு நிலைத்தன்மை அப்படின்றது எப்படின்னா ஒரு இடத்துல அப்படியே நிலையாக நிற்கிறது. பிரேக்கும் சரி ஆக்சிலேட்டரும் சரி, அது ரெண்டுமே உங்களுக்கு அந்த நிலையான அளவு வந்து எடுக்க முடியல. அதுக்கு காரணம் என்னன்னா நீங்கள் கால் வைக்கிற முறையாக இருக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வெளியே கவனிக்கிறத கவனிப்பு கூட இருக்கலாம். இது ரெண்டுத்தையும் நீங்கள் எதிலையாவது மிஸ்டேக் பண்ணுறீங்களான்னு கவனித்து அதை சரி பண்ணிக்கங்க. இப்போவே சரி பண்ணாதான், ஏன்னா நம்ம அதை விட்டுட்டோம் அப்படின்னா அது நிலையாகவே இருக்காது. இப்போ இப்போ பிரேக் பாருங்கள், ஓரளவுக்கு அழுத்தி நீங்கள் அதை மெயின்டைன் பண்ணியிருந்தா தானாகவே நின்றுட்டு இருக்கும். நம்ம வேகமாக அழுத்துறதுனால பாருங்கள், வேகமாக நம்ம வண்டி நின்றுடுது. ஆனால் பின்னாடி வரவன் நம்மளை கவனித்து அவன் நிற்கணும்ல, இல்லை அவன் ஒதுங்கணும்ல, அதுக்கு நம்ம டைம் கொடுக்கணும். அது கொடுக்கலன்னா என்ன ஆகும்னா அவன் என்ன பண்ணுவான், நம்ம வண்டியில் வந்து மோதிடுவான். அதனால் இந்த மாதிரி ப்ராப்ளம் வர்றதுனால தான் நம்ம கொஞ்சம் டைம் எடுத்து செய்யணும். ஓகே, சூப்பராக பண்ணிங்க, நல்லா இருக்குது. ஆனால் இருந்தாலும் அந்த அந்த ஒரு பதட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அந்த இன்னும் அந்த பதட்டத்தை கொஞ்சம் குறைச்சி ரிலாக்ஸாக ஆப்ரேட் பண்ணலாம். ஓகே, இப்போ கொஞ்சம் கால் எடுத்து ரிலாக்ஸ் பண்ணிக்கங்க. இதில் வேறு ஏதோ டவுட் இல்லை இல்லையா? கிளியர். இப்போ மறுபடியும் கிளச் அழுத்துங்க. ஓகே, இப்போ நான் ஃபஸ்ட் கியர் போட்டுட்டேன். Moving point. இப்போ நீங்கள் கிளச்சில் எப்படி ஒரு நிலையான இடத்துல வந்து நிப்பாட்டுறீங்களோ ஃபஸ்ட் கியரில், அதே மாதிரி எல்லா வேலையும் செய்யுங்க. இங்கே நிப்பாட்டிக்கங்க. கிளச் கண்ட்ரோல் நல்லா புரியுது இல்லையா? ஓகே, இப்போ பாருங்கள் அந்த வைப்ரேஷன் அடங்கிச்சா? கிளச்சோட வேலை முடிஞ்சது. முழுசாக விட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்த கியரை பற்றி நம்ம யோசிக்கணும். ரெண்டாவது கியர் போடுறதுக்கு வேகம் ஃபஸ்ட்டு கொடுக்கணும். steering கை அதிகமாக ரைட்டில் கொண்டு போகாதீங்க. இந்த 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 ஷேப்பில் நேராகவே இருக்கட்டும். அப்படியே அந்த வேகத்தை கூட்டிகிட்டே. Okay, slow clutch. இப்போ நான் ரெண்டாவது மாற்றிட்டேன். கிளச்சை எடுங்க, முழுசாக எடுத்துட்டு ஆக்சிலேட்டரை கொடுங்க, ஒரே சீராக. இப்போ நம்ம ரெண்டாவதுல ஓரளவுக்கு வேகம் வந்துட்டோம். இப்போது steering கூட பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ரைட் எடுக்க ஆரம்பிக்கலாம்.
Okay, steady, speed, horn one more, right. இந்த லெஃப்ட்லேயே அப்படியே போகலாம். ஓகே, ஸ்லோ கிளச், வேகமாக கிளச். இப்போ நான் தேர்டு போட்டுட்டேன். கிளச்சை ரிலீஸ் பண்ணுங்கள். இப்போ ஆக்சிலேட்டரை கொடுங்க. அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள். Okay, ready, slow clutch, fourth போட்டாச்சு. கிளச்சை எடுங்க. இப்போ ஸ்பீடை கொடுங்க. இப்போ நமக்கு ஒரே ஸ்பீடாக மெயின்டைன் ஆகும். ரொம்ப ஹாஷாகவும் வேண்டாம், ரொம்ப குறைவாகவும் வேண்டாம். இருக்கட்டும், வேகம் இருக்கட்டும். சுத்தமாக குறைச்சிட்டிங்கனாலும் ப்ராப்ளம் தான். வேகம் வந்து ஒரு மீடியமாக அப்படியே பேலன்ஸ் பண்ணுங்கள். அந்த லாரி வரைக்கும் உங்கள் பார்வையை கொஞ்சம் தூரமாக வச்சுக்கோங்க. லாரி போகிற அளவுக்கு கொஞ்சம் ரைட்டு, ஒரு முறை ஹார்ன். ஆ போதும். லைட்டாக ஸ்டடி. இப்போ ஸ்பீடை குறைங்க. பின்னாடி வரவர் சைடு கேட்குறாருன்னா ஸ்பீடை குறைச்சிருங்க. ஏன்னா அவர் நம்மளை அணைக்க ஆரம்பிச்சிருவார் இந்த மாதிரி. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து நம்ம போகலாம். இப்போ ஆக்சிலேட்டர் கொடுங்க. இந்த ஸ்லோ ஸ்பீடு தான் ரொம்ப முக்கியம். அது வந்து சுச்சுவேஷனை பார்த்து நம்ம செய்யணும். ஸ்பீட் போகலாம். ஓகே, இப்போது ஸ்பீட்லேருந்து ஃபுல்லாக காலை எடுத்துட்டு கிளச்சை ஃபுல்லாக அரெஸ்ட் பண்ணிக்கங்க. அந்த காலை எடுத்து பிரேக்கில் வச்சுக்கோங்க. லெஃப்டில் ஒரு ஸ்பீட் பிரேக் போர்டு இருக்குது. ஒரு முறை ஹார்ன் அடிச்சிருங்க. இப்போ மெதுவாக லெஃப்ட்டு பிரேக் மெதுவாக அப்ளை பண்ணுங்கள். ஸ்டேரிங்கோட டைரக்ஷனை நேராக இருக்கா அப்படின்றத கவனமாக பாருங்கள். பிரேக்கை அந்த ஸ்டேஜ்லேயே மெயின்டைன் பண்ணுங்கள். ரொம்ப ஃபோர்ஸாக வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். இதை தான் நான் சொல்கிறேன். பிரேக் இப்போ எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு நிற்கும் போது பாருங்கள் வேகமாக இருந்தது, இப்போது பர்ஃபெக்டாக இருக்குது. எந்த காலம் எடுக்க வேண்டாம். முதல்ல நியூட்ரலுக்கு வந்துடணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ், காலை எடுத்துருங்க. சூப்பராக பண்ணிங்க, நல்லா இருந்தது. இப்போ நம்ம வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். Thanks for வாட்சிங். நம்ம அடுத்த கிளாஸில் வந்து கீரை பற்றி பார்க்கலாம். பாய்.